உதகை நகராட்சிக்குட்பட்ட 9 பெண் நகர மன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நகரமன்ற கூட்டத்தில் 36 வார்டுகளை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது வார்டுகளில் உள்ள பிரச்சினைகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் இக்கூட்டத்தில் திமுகவை சேர்ந்த பெண் நகரமன்ற உறுப்பினர்களின் வார்டுகளில் கழிப்பிட வசதி, நடைபாதை, குடிநீர் வசதி உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை எனவும், நாங்கள் பெண் நகரமன்ற உறுப்பினர்கள் என்று எங்களை புறக்கணிப்பதாகவும், தங்கள் வார்டுகளுக்கு இதுவரை எவ்வித பணிகளையும் மேற்கொள்ள முடியவில்லை எனவும், பெண்களுக்கென 50% ஒப்பந்தம் பணிகள் செய்து தர வேண்டும் என உள்ளது. ஆனால் பெண் நகராட்சி உறுப்பினர்களை அலட்சியமாக நகராட்சி நிர்வாகம் நடத்துவதாக கூறி நடைபெற்ற கூட்டத்திலிருந்து திமுகவை சேர்ந்த 9 நகரமன்ற பெண் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்க போய் கேட்கறது? ஒன்றும் ஒரு வேலை இல்லை, எதுவும் இல்லைங்க சார். எங்களுக்கு வேலை ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லைங்க சார். சார், மக்கள் முன்னாடி பதில் சொல்ல மாட்டீங்க சார். விடிகாத்தால 4 மணி 5 மணிக்கு ஃபோன் பண்றாங்க சார்.
பக்கத்து வார்டுல வேலை செய்யறாங்க, நம்ம வார்டுல வேலை செய்யலன்னு சொல்லி கேக்குறாங்க சார். நம்மள நான் போன மன்றத்திலே பேசினேன் சார். ஒரு வருஷம் ஆச்சுங்க சார் டெண்டர் வச்சு, இன்னும் அவர் வேலை ஸ்டார்ட் பண்ணல சார்.
இந்த மாதிரி கும்பலா கேட்டா யாருக்கு
நான் போன மாசம் நான் மேடம்கிட்ட பேசினேன் சார். அன்னைக்கு உங்கள்கிட்டயும் வந்து நான் சொன்னேன் சார். சார்கிட்டயும் சொன்னேன், மேடம்கிட்ட சொன்னேன். உங்களுக்கு போன மாசம் நான் அங்க ரூம்ல வந்து சொன்னேன் இல்லைங்களா? அவங்க இன்னும் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணல சார்.
மழை விட்டோன்னு தொடங்குறேன் இருக்காரு சார்.
ஒரு வருஷம் ஆச்சுங்க சார் டெண்டர் எடுத்து
மழை விட்டோன்னு தொடங்குறேன் இருக்காப்ல. நேத்து கூட ஸ்டார்ட் பண்றேன்னாரு. மழை விட்டோன்னு.
ஒர்க் ஆர்டர்லாம் கொடுத்தாச்சு. யார்
கொடுத்து ஒரு வருஷமே ஆயிடுச்சு சார்.
ஆனந்த் சார், ஆனந்த்
அவரு
கான்ட்ராக்டர் யாரு?
ஆனந்த்
ஆரம்பிக்க சொல்ல வேண்டியதானே?
அவர் ஆரம்பிக்கிறாருங்க சார்.
அன்னைக்கு
மழை வருது, அதனால
போன மாசமே மழை பெய்யுது. அன்னைக்கு மேடம் கிட்ட உங்கள்கிட்ட சொன்னேன் இல்ல, அப்படி இல்ல சார். பக்கத்து வார்டுல வேலை செய்யறேன் சார். மக்கள் கேக்குறாங்க, பக்கத்து வார்டுல வேலை செய்யறாங்க இல்ல சார். பக்கத்து வார்டுல அந்த ஆகாஷா கான்ட்ராக்ட்காரு, அவரு வேலை செய்யறாரு. அப்ப அங்க மழை பெய்யல, உங்களுக்கு மட்டும் நம்மளுக்கு மட்டும் மழை பெய்யுதான்னு கேக்குறாங்க. இல்ல சார், பக்கத்து வார்டுல வேலை செய்யறாங்க, நம்ம வார்டுல வேலை செய்யறேன்னு கேக்குறாங்க சார். அப்ப மக்களுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும் இல்லைங்களா? எடுத்த வேலைனாவது செஞ்சுக்கணும் இல்லைங்களா?
எந்த பணியும் செய்யறது இல்லைங்க. எந்த அதிகாரிங்க வந்து எங்கள் வார்டுக்கு பல டைம் கூப்பிட்டுக்கிற வரவே கிடையாதுங்க. நானும் 2.5 வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன். இதனால மன உளைச்சலாலே ஸ்கூட்டியில் கூட விழுந்திருக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் பெட்டிஷன் கொடுத்து இதுவரையிலும் என்னை யாரும் வந்து என்னம்மா ஏன் வார்டு வரைமுறைப்படுத்துற, இது பிரச்சனை சால்வ் பண்ணி தரேன்னு இதுவரையிலும் கெசட்டில் போட்டுக்கிற பிரகாரம்.
பெண் கவுன்சிலர்கள் நாங்கள் வந்துட்டு 2.5 வருஷமாக எங்கள் வார்டில் வந்து அத்தியாவசிய வேலைகளே எதுவுமே நடக்கலை. நாங்களும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். என்ன காரணத்துக்காக நாங்கள் லேடிஸ் கவுன்சிலர்ஸ் இவ்வளோ பேர் புறக்கணிக்கப்படுறோம்னு எங்களுக்கு தெரியல. மற்ற கவுன்சிலர்ஸ்க்குலாம் டக்கு டக்குன்னு டெண்டர் வச்சு கொடுக்குறாங்க, வார்டுக்குள்ளே எல்லா வேலையும் நடக்குது. நாங்கள் எவ்வளோ சிரமப்பட்டாலும் எவ்வளோ பண்ணினாலும் எங்களுக்கு வேலை நடக்க மாட்டேங்குது. மீட்டிங் எதுக்கு முதல் நாள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் டெண்டர் வைக்கணும், என்னென்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. நைட் 9 மணி ஆனாலும் கேட்குறாங்க. ஆனால் இந்த மாதம் முந்தின மாதம் நைட்டு கேட்டது இந்த மாதம் வரைக்கும் எங்களுக்கு இன்னும் டெண்டர் வரல, இது வரைக்கும் வரல. ஆனால் முக்கியமானவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு மட்டும் டெண்டர் வச்சு கொடுக்குறாங்க. எதனால நாங்கள் புறக்கணிக்கப்படுறோம்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு வந்துட்டு எங்களுக்கு நகராட்சி நிர்வாகம் கண்டிப்பாக பதில் சொல்லணும்.
இல்லைங்க, இதில் இப்போ கமிஷனரும் சேர்மனும் எதுவும் ஒருதலை பட்சமாக எதுவும் இது பண்ணுறாங்க.
எங்களுக்கு அது தெரியாதுங்க. யார் என்ன பண்ணுறாங்க, எது நடக்குது, என்ன நடக்குது.
ஏதுன்றது எங்களுக்கு தெரியாது. கமிஷனரா, சேர்மனா, மற்றவங்களா, யாரை பற்றி நாங்கள் குறை சொல்லலை. ஆக மொத்தத்தில் நாங்கள் புறக்கணிக்கப்படுறோம். எதனால புறக்கணிக்கப்படுறோன்றது எங்களுக்கு தெரியணும்.
கமிஷனரை கேட்டால் சேர்மேனை சொல்ல சொல்கிறாங்க, சேர்மேனை கேட்டால் கமிஷனர் கேளுன்றாங்க. நானும் வந்து ஒரு சீனியர் கவுன்சிலருங்க, 96லேருந்து கவுன்சிலராக இருக்கிறேன். எங்கள் வார்டு வந்து வரைமுறைப்படுத்த சொல்லி பல டைம் போராடிட்டேன். இதனால மன உளைச்சல் ஆகி நான் விபத்தில் கூட உள்ள ஆகிட்டேன்.